கேஸ் ட்ரபிளுக்கு பூண்டுங்க, ரெண்டு பூண்டு, பெரிய பெரிய பூண்டு, ரெண்டு பேருக்கும் சாப்பிடலாம். அது பால் ஊற்றி வேக வைக்க போகிறோம். கேஸ் பிடிப்பு, மார்புப்பு இதுக்கெல்லாம் நல்லது. பால் வாங்க வீடியோவில் பார்ப்போம். பூண்டை போடணும். பால் பால் ஊற்று, பால் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. வேக பால் ஊற்றிக்க, பால் ஊற்றி ஒரு செகண்ட் இருந்தால் போதும். மிக்சியில் ஊற்றி அடிச்சுக்கலாம். கொஞ்சம் வெந்த பிறகு மிக்சியில் ஊற்றி அடித்து குடிச்சிட வேண்டியதுதான். கேஸ் ட்ரபிளுக்கு நல்லது. கேஸ் ட்ரபிளுக்கு நல்லது. பூண்டு வந்து பாலில் வேக வச்சு மிக்சியில் அடித்து குடிச்சிட்டிங்கன்னா அந்த கேஸ் ட்ரபிள் மாறு பிடிக்கிறது, இடுப்பு பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்லது. கலக்கினீங்கன்னா வெந்துடும். அஞ்சு நிமிஷத்தில், அஞ்சு நிமிஷத்துல வெந்துடும். ரெண்டு பல்லு, பெரிய பெரிய பல்லு, ரெண்டு பல்லு பூண்டு. இப்போ கேஸ் ட்ரபிள் தான் அப்போ குடிங்க. அதுக்குன்னு சும்மா குடிக்கக்கூடாது. சின்ன ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆறின பிறகு மிக்சியில் போட்டுக்கலாம். போதும்.
என்னப்பா?
மிக்சி ஜாரில் போடுறாங்க. போட்டு அடித்து எடுத்தணும். அந்த பாலை ஊற்றி அடித்து எடுத்து பூண்டு பால் ரெடி. இந்த டிப் பிடிச்சின்னா ஷேர் பண்ணுங்க, பட்டனை தட்டவும்.